கிராஃப்ட் கவுன்சிலின் ஆஃப் தமிழ்நாடு சார்பாக சரங் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து என்னும் கோடைக்கால கண்காட்சி இன்று கோவை லட்சுமி மில்ஸ் பகுதியில் உள்ள லூலு வணிக வளாகத்தில் துவங்கியது கிராஃப்ட் கவுன்சிலின் ஆஃப் தமிழ்நாடு சார்பாக இரண்டு நாட்கள் நடைபெறும் கைவினை பொருட்கள் கண்காட்சியானது சரங் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து என்னும் தலைப்பில் இன்று துவங்கியது உள்நாட்டு பூர்வீக நெசவு முறை நிலைத்தன்மையான கைவினை கலைஞர்களின் வடிவமைப்புகள் கூடிய பல்வேறு பொருட்கள் இடம் பிடித்துள்ள இக்கண்காட்சியில் கோவை லக்ஷ்மி மில்ஸ் பகுதியில் உள்ள லூலு வணிக வளாகம் அருகே துவங்கப்பட்டது தமிழ்நாடு கிராஃப்ட் கவுன்சிலின் அமைப்பின் சார்பாக நிதி திரட்டும் நோக்கத்தில் சரங் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து என்னும் கோடைக்கால கண்காட்சியாக இக்கண்காட்சி துவங்கப்பட்டுள்ளது தமிழகத்தில் உள்ள கைவினை கலைஞர்களின் வாழ்வாதார மேம்பாட்டிற்காக இந்த கண்காட்சியானது தொடர்ந்து முப்பத்தி ஏழாவது ஆண்டாக செயல்பட்டு வருகின்றது சென்னையில் உள்ள இந்திய கிராஃப்ட் கவுன்சிலின் அமைப்பின் அங்கீகாரம் பெற்றுள்ளதன் வாயிலாக உலக கைவினை கவுன்சிலின் அங்கீகாரத்தையும் இக்கண்காட்சி பெற்றுள்ளது குறைந்த காலத்தில் கோவை மக்களின் ஆதரவை பெற்றுள்ள கண்காட்சி கோவையில் நான்காவது ஆண்டாக நடைபெற்று வருகின்றது இக்கண்காட்சியிலிருந்து நாம் பெறும் ஒவ்வொரு பொருட்களும் நெசவாளர்கள் கைவினை கலைஞர்கள் மற்றும் ஆடைகள் வடிவமைப்பாளர்களிடம் இருந்து நேரடியாக பெறுவதை உறுதி செய்யும் வகையில் அமைந்துள்ளது ஜவுளி பொருட்கள் சேலைகள் ஆண்களுக்கான ஆடைகள் பெண்களுக்கான ஆடைகள் குழந்தைகளுக்கான ஆயத்த ஆடைகள் வீட்டுத் தோட்டங்களுக்கான அலங்கார செராமிக் வகைகள் காலனி வகைகள் உதிரி பாகங்கள் போன்றவை இடம்பிடித்துள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது